ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் Laksharul. ஸோ எல்லாரும் தமிழையும் பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஷாக்கிங்காக இருக்கும், என்னாச்சு லக்ஷனாவுக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளாகவே உடம்பு முடியல. ஸோ இழப்பு மாதிரி தான் ஆல்ரெடி அவங்களுக்கு இருக்குது. நான் ஒரு விலாகில் கூட கொடுத்துருப்பேன், நாட்டுக்கோழி முட்டை அவங்களுக்கு இழப்பு இருக்கிறதுனால டெய்லி நாட்டுக்கோழி முட்டை குடிக்கிறாங்கன்ட்டு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால இழப்பு. ஸோ அதனால் அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் ஹாஸ்பிட்டல் போனோம், அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் காமிச்சு என்ன ஆச்சு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறேன் வீடியோவில். ஸோ என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். தேர்ட்டி ஃபைவ் டூ எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஸோ உங்களை லட்சு வந்துட்டார், கூப்பிட்டேன் வீடியோ எடுக்க வாடா, சும்மா அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா அப்படியே விட்டுரு அப்படின்ட்டு. ஸோ நல்லா வந்திருக்காங்க. அவங்களால பேச முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா டூ டேஸாக அவங்களுக்கு கண்டினியூஸாக இழப்பு. இழப்புனா அவங்க எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு மாதிரி மூச்சு விட முடியாமல் மூச்சு திணறல் மாதிரி நைட்டு ஃபுல்லாக வந்து ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. ஸோ நம்ம நாங்கள் வந்து எப்படின்னா இங்கே ஃபுல்லாக கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. எந்த இது வெயிட் பண்ணு ம் எந்த மாதிரினா பனிமூட்டம் ஃபுல்லாக கொடைக்கானல் ஊட்டி மாதிரி செம்ம குளிர், பயங்கர குளிராக தான் இருக்குது இங்கே ஃபுல்லாக. ஸோ அதில் இருந்து இந்த மாதிரி இழப்பு வந்துச்சா அப்படிலாம் தெரில. ஆனால் இது வந்து ஃபஸ்ட்லேருந்தே இருக்குது, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குங்கிற மாதிரி தான் இவங்க சொன்னாங்க. ஸோ ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து திடீர்னு இன்னைக்கு காலையில் போய் அப்பா போய் நேற்றே போக வேண்டியது, அதனால் இன்றைக்கி காலையில் போய் அப்பா போய் உடனே போய் டோக்கன் போட்டாங்க. டோக்கன் போட்டு நமக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சொன்னதுமே இந்த மாதிரி பத்தரைக்கு வந்துடுங்க அப்படின்னாங்க. ஸோ நம்ம போனோம். போய் வந்து டாக்டர்கிட்ட அப்பாவும் அப்பாவும் இவங்களும் தான் போனாங்க. போனதுமே என்ன சொன்னாங்க,
போனோடனே என்ன சொன்னாங்க?
செக்கப் எழுதி கொடுத்தாங்கண்ணே,
நார்மலாக செக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஹாஸ்பிட்டல் அது என்ன ஸ்கேனு அதுன்னு ஏகப்பட்ட பிளட் டெஸ்ட்டு, ஸ்கேனு, இசிஜி அந்த போட்டிருக்கேன் ECG ஏகப்பட்டது எடுத்தோம்.
ஸ்கேனுக்கு ஏகப்பட்டதெல்லாம் கொடுத்தாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். E C G, x-ray, blood test எல்லாமே நிறைய நிறைய டெஸ்ட்டு எழுத சொல்லி எடுக்க சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் போய் நம்ம எடுத்தோம். ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம தென்காசியில் தான் பார்த்தோம். ஸோ அங்கே போய் எடுத்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பிளட் டெஸ்ட்டோட ரிப்போர்ட்டு, இவங்களோட அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அல்சர் வந்துருச்சு.
கூலிங்கு, கார சாப்பிட்டனால.
காலையில் சாப்பிட மாட்டோம்ல, ஸோ அதனால் இவங்களுக்கு அல்சர் வந்துருச்சு.
அதனால இல்லை, பொதுவாக என்னன்னு தெரியல, புதுசாக அப்படி இருக்குது. அது அல்சரும் ஒழுங்காக சொல்லலை. நார்மலாக எல்லாமே காமனாக இருக்குது அப்படின்னாங்க.
அல்சர் மாதிரி சளி எல்லாம்.
சளி இருக்குது, மற்றபடி மற்றபடி எதுவும் சொல்லலை. இது மட்டும் சொன்னாங்க.
கடை சாப்பாடு இனிமேல் வாங்கி சாப்பிடாதீங்கன்ட்டாங்க.
கடை சாப்பாடு யாரும் சாப்பிடாதீங்க. யாருன்னு சொல்லலை, நான் என்னையும் சாப்பிட வேணான்றாங்க. நீங்கள் அது மாதிரி கடை சாப்பாடு அதிகமாக சாப்பிடாதீங்க. நான் அதிகமாக ட்ராவல் பண்ணுறதுனால மேபி நான் கடை சாப்பாடு ரெண்டு ரெண்டாக காரமாக தான் எடுப்பேன். நேற்று நைட்டு கூட நூடுல்ஸ் கடையில் போய் சாப்பிட்டோம். அதுவுமே நார்மலாக சாப்பிடாம காரமாக போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கா. நமக்கு அதுதான் பிடிக்கும். சிக்கன் காரமாக சாப்பிட்றது எல்லாமே காரமாகவே எடுத்தது தப்பாக போச்சு. அது மாதிரி கூலிங்கு மேக்ஸிமம் அதிகமாக ட்ராவல் பண்ணும்போது கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கிறது, கூலிங்காக குடிக்கிறது எல்லாமே அதிகமாக இருந்துச்சு. அது மொத்தமாக இந்த கூலிங் டயத்தில் மொத்தமாக வச்சு செஞ்சு விடுதேனே. டூ டேஸாக இப்படி தான் இருக்குது.
ஸோ ஆமாம்.
ரொம்ப டயர்டு.
ஸோ இது வந்து பிளட் டெஸ்ட்டோட ரிப்போர்ட்டு பிடிச்சிக்கோமா.
நிறையா எடுத்தோம் அது நேற்று.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இசிஜி.
அதனால தான் வீடியோவே போடலை.
ஆமாம், இது வந்து இசிஜி, இசிஜியோட ரிப்போர்ட்டு. இசிஜி வந்து இந்த படுக்க வச்சு இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, தமிழ்ல தான் வச்சுருப்போம்.
ஹார்ட் பீட்டு,
ஹார்ட் பீட்லாம் செக் பண்ணுவாங்களா, அந்த இது செக் பண்ணாங்க. அடுத்து வந்து எக்ஸ்ரே. எக்ஸ்ரே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சளி அவங்க உங்கள் கல்லி ஈரல், அது பேர் என்ன சொல்லுவோம், நுரையீரலில் எவ்வளோ இருக்குன்ட்டு
நுரையீரல் தெரியாது, அதை காமிக்கக்கூடாது விடு.
இந்த இருக்குது பாருங்க. ஸோ ஃபுல்லாக சளி தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி தான் சொன்னாங்க. கடை சாப்பாடு சாப்பிடாதீங்க, காரமாக ரொம்ப எடுத்துக்காதீங்க, கார சாப்பாடு ரொம்ப எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
கூலிங் தண்ணி குடிக்கக்கூடாது,
கூலிங் தண்ணி குளிக்கக்கூடாது. அப்புறம் வந்து ஊசி போட்டாங்க. ஒரு ஊசி அலர்ஜி ஊசி மாதிரி எதுவும் அலர்ஜிட்டிக் ஆகுதாங்கிற மாதிரி பார்க்குறதுக்கு போட்டாங்கல்ல, அதை எடுத்து அந்த ரிப்போர்ட் வந்துருச்சு அது.
அலர்ஜி ஊசி. அது பிளட் டெஸ்ட் பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க.
ஸோ அந்த அலர்ஜி ஊசி போட்டாங்க. அலர்ஜி ஊசி போட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கழித்து உங்களுக்கு எதுவும் அந்த இடத்துல வீக்கம், அலர்ஜி,
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேறு குற்றாலத்தில் போய் குளித்தோம்.
ஆமாம், அதனால உனக்கு இதாக இருக்கும்,
அதுவாக கூட இருக்கும், அதனால தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். குற்றாலத்தில் குளித்தோம். ஏற்கனவே கிளைம் அது ஒன்றே நான் சொல்லணும்.
அடங்கி இருக்கணும். அது நீ குளிக்காமல் இருந்திருக்கணும். உன்னை குளிக்க வேணாம் தான் சொன்னேன். நான் வந்து போகணுன்னு ஆசைப்பட்டேன்.
ரெண்டாவது வந்து குளிச்சா அது ஓகே தான். அது கிளைமேட் வேறு மாதிரி இருக்குல்ல. நிறைய பேர் கூலிங் டயத்தில் எப்படி அப்படின்னு, ரொம்ப கூலிங் டயத்தில் குளிச்சா தப்புன்னு தான் தோணுது.
ஆமாம்,
அதனால தான் இந்த மாதிரி இழப்பு இருக்குது.
எனக்கும் பார்த்தீங்கன்னா தொண்டை கட்டிக்கிச்சு. அந்த இந்த கிளைமேட் வந்ததுமே தொண்டை கட்டிக்கிச்சு அவங்களுக்கு.
ஆமாம், இழப்பு வந்து அதிகமாக இருக்குது இப்போ முன்னாடியோட.
எனக்குமே
காலையிலையும் சாயங்காலம் ரொம்ப இருக்குது. நைட்டு
இழப்புங்கிறத விட இந்த தூசி கொஞ்சம் அவங்க ஃப்ரீயாக நேச்சுரல் ஏர் வாங்கி இருந்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு எனக்கு தோணுது.
இப்போ ஃப்ரீயாக இருக்கும். இங்கே வீ மண் வீட்டை சுற்றி மண் இந்த மாதிரி மழை பெய்யறனால இப்போ பிரச்சனை இல்லை.
ஆனால் மண் அந்த மாதிரி
பட் அந்த கூலிங் ரொம்ப இருக்கிறனால நைட்டு குளிருது. அப்படிலாம் பார்க்கும்போது ரொம்ப இளைக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ அதனால தான் நான் போன வீடியோ விலாகில் கூட நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட்றாங்கன்னு சொல்லியிருந்தீங்களே, அதெல்லாம் அதுக்கு தான் சாப்பிட்டேன்.
ம் ம் அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இழப்புக்கெல்லாம் சாப்பிடலாமாக்கா அப்படின்லாம். ஸோ அதெல்லாம் சாப்பிடலாம்.
டாக்டர் சாப்பிட சொல்லியிருக்காங்க, மஞ்சக்கரு மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. முட்டையை குடிக்கும் போது கூட தெரில.
ஆனால் இவங்களுக்கு எனக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எல்லாம் இப்போ வரைக்கும் பார்த்தது எல்லாமே நார்மல் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
இப்போ நார்மலாக தான் இருக்குன்னு இருக்காங்க. ஆனால் எதுக்கு இப்படி நடக்குது எனக்கே புரிய மாட்டேங்குது. ஏற்கனவே ஒரு தடவை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்பாவும் நானும் அறந்தாங்கில போய் பார்த்தோம். அதுக்கும் இதே மாதிரி எல்லாம் எடுத்தாங்க. ஆனால் நார்மலாக தான் இருக்குன்னாங்க.
எனக்கு கிட்டத்தட்ட இந்த சளி வந்து இந்த தொண்டையில் இருக்கிறது வந்து எனக்கு தெரியும். மேபி அது அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. இதுக்கு தீர்வே இல்லை.
ஸோ சளி பிரச்சனை, இழப்பு அந்த மாதிரி தான் இருக்குது. மோஸ்ட்லி ட்ரெஸ் டஸ்ட்டு தான் எனக்கு தெரிஞ்சு, ரொம்ப டஸ்ட்டு,
எதுக்கு இருக்குது என்னன்னே எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சரி பரவாயில்ல பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். சரி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு. ஆனால் ரொம்ப இளைக்கும். எங்கேயாவது போயிட்டு வந்தாலும் இளைக்கும், ஏதாவது வேலை பார்த்தாலும் இளைக்கும். அது முன்னாடின்னு சின்ன ஒரு நார்மல் சின்ன வயசுலேருந்தே அது இருக்குது. நம்ம கடையில் இருந்ததுலேருந்தே இருக்குது. அது போகிற மாதிரியும் தெரில. இப்போதைக்கு இந்த சாப்பாடெல்லாம் கம்மி பண்ணணும். ஏன்னா இழப்பு இருக்கவங்க நிறைய பேர் வீடியோ பார்க்குறவங்க இருக்காங்க. என்ன இதுக்கு ஹாஸ்பிட்டல்லே வந்திருந்தாங்க. அவ்வளோ சொன்னது அதான், அதிகமாக இந்த சாப்பிட்றது, கடையில் சாப்பிட்றது, காரம் ரொம்ப எடுத்துக்க கூடாதுன்னாங்க இந்த டயத்தில்.
காரம், அது டயத்துக்கு சாப்பிடணும், இதுதான்.
ஆமாம், டயத்துக்கு சாப்பிடணும். வேறு எதுவுமே சொல்லலை. கூலிங் சாப்பிட அதிகமாக கூலிங் நான் எங்கே போனாலும் கூலிங், சுடு தண்ணியே குடிக்க மாட்டேன்னா கூலிங் தான்.
இவங்க மோஸ்ட்லி சுடு தண்ணி குடிக்க மாட்டாங்க. நான் வந்து ஃப்ளாஸ்கில் ஊற்றி ஃபுல்லாக சுடு தண்ணி தான் ஃபுல்லாக.
ஆமாம், இந்த மாதிரி டயத்தில் வந்து கூலிங் சாப்பிடாம ஹீட் வாட்டர் சாப்பிட்றது நல்லது அப்படின்னாரு டாக்டரு. அப்புறம் வந்து சாப்பாடு தான் மெயினாக, வேறு எதுவுமே சொல்லல. சாப்பாடை மட்டும் கண்ட்ரோலாக வச்சுங்க, கரெக்டாக சாப்பிடுங்க, ஆயில் ஆமாம் இந்த மாதிரி சொன்னாங்க.
ஆயில் வேண்டாம், ஆயில் ஃபுட் அவாய்ட் பண்ணிடுங்க.
அதனால தான். ஆனால் தம்ப்லைன் பார்த்தோன்னா பெருசாக நினச்சிருப்பாங்க. அதை நீ எப்படி வச்சேன்னு எனக்கு தெரியல. ஆனால் நீ எப்போ எடுத்தேன்னு கூட தெரியல. ஏன்னா அதில் அப்படி தான் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன் வீடியோவில். நான் பார்க்கல அதை. இனிமேல் நம்ம வீடியோ போட்ட பிறகு தான் நானே பார்ப்பேன் தம்ப்லைனு. உங்கள் பேசுனது மட்டும் தான் எனக்கு தம்ப்லைன் வச்சு ஃபோட்டோ வச்சுருப்போம், அதை பார்த்துட்டு ஷாக் ஆயிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். எப்படி வச்சுருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் எதுக்கு இப்படி திடீர்னு இப்படி முடியாமல் வருதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. திடீர்னு அந்த மாதிரி வந்து ரொம்ப உடம்பு அமுக்கி ஒரு மாதிரி வந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ ஊசி போட்டிருக்கு, பிளட் டெஸ்ட் எடுத்து ஏகப்பட்ட சொருகு சொருகிச்சு ஊசி ஏகப்பட்ட சொருகி. இப்போ தான் வந்தேன். இப்போ தான் வந்தோம் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து ஒரு ஒன் ஹவர் இருக்கும்.
மூணு மணிக்கு மூணு மணி அப்போ தான் வந்தோம்.
நான் சாப்பிட்டேன். காலையிலையும் சாப்பிடல. இன்னைக்கு சாப்பிடாம வேற போயிட்டோம். காலையில் நான் சாப்பிடலை, இவங்களும் சாப்பிடலையா? சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன்.
நான் சாப்பிட வேணாம்னு சொல்லி சாப்பிடலை. நேற்று ஒத்துக்கலை சாப்பாடு, அதனால சாப்பிடலை.
காலைல முட்டையுமே குடிக்கல அவங்க.
முட்டையும் குடிக்கல, டீ மட்டும் குடிச்சிட்டு தான் இருந்தேன். மதியம் மூணு மணிக்கு இப்போ வந்து சாப்பிட்டேன். இப்போ வந்து சாப்பிட்டு சாப்பிட சொல்லியிருக்காங்க டாக்டரு, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காரம் சேர்க்காம கரெக்டாக சாப்பிடுங்க அப்படின்ட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
ஸோ அதனால தான் இந்த வீடியோ தெரியப்பட வந்து இழப்புக்கு வேறு என்ன ஐடியா இருக்குது, வேறு ஏதாவது சாப்பிட்லாமா பண்ணலாம், அதுக்கு தான் மோஸ்ட்லி கேட்குறதுக்கு தான் வீடியோவே எடுத்தோம்.
இலக்கி இழப்புக்கு என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி உங்களுக்கு எதுவும் ஐடியா இருந்துச்சுன்னா தயவு செய்து சொல்லிடுங்க.
இழப்புக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா, ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் சொல்கிறதுல. ஏதாவது ஒன்று ரெண்டா நான், ஏன்னா இந்த தொண்டையில் இருக்கிற சளி என்னால் போக்கவே முடியல, பல வருஷம் இருக்குது. நானும் எவ்வளவோ மருந்து மாத்திரையெல்லாம் போட்டு பார்த்தேன், முடியலை. இப்போ ரொம்ப அதே ஒரு பிரச்சனையாக வருது. ரொம்ப ஏற்கனவே இருந்த பிரச்சனை தான் ஃபஸ்ட் இடையில இப்படி போயிருச்சு, திருப்பி வேற அந்த ஒரு மாதிரி வந்தது, ஒரு மாதிரி ஆள் அமுக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் அவங்க பிளட் டெஸ்ட் எதுக்கு எடுத்தான்னு எனக்கே தெரியல. இசிஜி ஒன்று ஒன்றா எடுத்தாங்க, நிறைய எடுத்திருந்தாங்க. ஸ்கேன் முதற்கொண்டு, என்ன ஸ்கேன் தானே அது, எக்ஸ்ரேயா அதெல்லாம் எடுத்தாங்க.
சரி,
அது எதுக்கு எடுத்தாங்கன்னு நமக்கு தெரியல. எடுக்க சரி நிற்போம்னு சொல்லி எடுத்தோம். எடுத்துகிட்டு இப்போ தான் வந்தோம்.
ஆனால் எல்லாமே நார்மலாக இருக்குது. பட் இந்த இழப்பு எதுக்கு வருது எனக்கே தெரியல இது. ஏன்னா காலையிலேயே விடிய காலை எந்திக்கும் போது ரொம்ப இருக்குது, நைட்டு தூங்கும் போதும் போது ரொம்ப இருக்குது.
தூங்கும் போது இருக்கு உங்களுக்கு.
நேற்று நைட்லாம் பன்னெண்டரைக்கு தான் தூங்கினேன். தம்பி வேறு தூங்கலை. ஸோ அதனால் நான் உட்காந்துருந்தேன் எழுந்துச்சி. இந்த இழப்புனால இழைச்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறனால உட்காந்துருந்தேன். அதுக்காண்டி நான் உங்களை என்ன கேட்குறேன்னா, இழப்புக்கு வந்து ஏதாவது டிப்ஸு, ஐ மீன் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச
இது பண்ணலாம். எங்களுக்கு தெரிஞ்சு எங்கள் அப் எங்கள் அண்ணனுக்கு வந்து ஃபஸ்ட் சின்ன வயசில் இளப்பு இருந்தது. எங்கள் அண்ணனுக்கு நாட்டுக்கோழி முட்டை, நண்டு சூப்பு, இவங்க நண்டெல்லாம் சாப்பிட மாட்டேன்னாங்க.
நண்டு எனக்கு பிடிக்காது.
நண்டு சூப்பு, நாட்டுக்கோழி, ஆட்டுக்கால் இதை மாதிரிலாம் நல்லா கொஞ்சம் சாப்பிட்டா கொஞ்சம் கேட்கும். எங்கள் அண்ணனுக்கு எல்லாமே பண்ணார் எங்கள் அப்பா. இவங்க நண்டு சாப்பிட மாட்டேங்காங்க, புறா கறி சாப்பிட்டா சரியாகும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் தெரிஞ்ச டிப்ஸ் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு சொல்லுங்கள்.
ஆமாம்,
ஸோ நெக்ஸ்ட் வந்து அடுத்து வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது என்ன வீடியோ?
எல்லாமே சரியாயிருச்சு, எதுவும் யாரும் இது இல்லை. எனக்கு இந்த டிப்ஸ் மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா வீடியோவில் போட்டால் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லுவீங்க.
ஆமாம்,
அது மூலம் கொஞ்சம் பேச கூட என்னால் முடியல, இழைக்குது.
இலைக்கு அவங்களுக்கு.
ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதை ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏதாவது ஏதாவது ஈஸியாக இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐடியா பண்ணோம்.
ம்
அதனால தான் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறத தெளிவாக சொல்லிவிட்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வு உங்கள்கிட்டயே கேட்குறோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோடனே டானிக்கு அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் இப்போ ரெகுலராக சாப்பிடணுன்ற ஐடியா பண்ணிக்க. மாத்திரை பட் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த அலர்ஜி ஊசி கையில் போட்டிருக்காங்க.
அது மூணு நாள் கழித்து சொல்ல சொல்லியிருக்காங்க.
ஸோ இதில் மார்க் பண்ணியிருப்பாங்க, தெரியுமான்னு தெரியல, இந்த இடத்துல மார்க் பண்ணியிருப்பாங்க.
இந்த பெண்ணுட்டு எழுதியிருக்காங்களா?
பென் தெரியுதா? இந்த இடத்துல ஏதாவது அலர்ஜி வந்துச்சுன்னா உடனே வந்துடுங்க மூணு நாள். அப்படி இல்லை அப்படின்னா அஞ்சாவது நாள் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாம் நாள் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் ஆனால் தொண்டை அப்படியே இறுகின மாதிரி இருக்குது. அந்த இது ஒரு மாதிரி இருக்குது.
சளியெல்லாம் கட்டியான மாதிரி இருக்குது,
ஒரு மாதிரினா ஏதோ முழுங்குனா பாதியில் நிற்கிற மாதிரியே இருக்குது. ஸோ பாப்பா எப்படி இருக்குன்னு ம் பாப்பா முழுங்கவும் முடியல, துப்பவும் முடியல.
கட்டையாக இருக்குது.
எப்படி இருக்குமோ ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சுடுதண்ணி தான் தெரில, பார்ப்போம்.
இதுக்கு பெஸ்ட்டு தீர்வு சுடு தண்ணி தான் எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி.
நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். கொஞ்சம் ஈஸியாக எது பண்ணால் உடனே தொண்டையிலோட சளி இறங்கும், சளியே இனிமேல் வராது அப்படின்னு ஏதாவது ஐடியா இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேங்களா?
இழப்புக்கு எது நல்லதுங்கிறதும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறோம்.
பாதிக்கிறோம்.
அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எளிய கப்பல்ஸ் லெக்சரல்.
Couples lecture, பாய்.
பாய்.